ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இந்த அங்க இந்த பாம்புகள் நிறைய இருக்கும். அங்கே குருநாதர் அங்க உட்கார சொல்லி அந்த இவைகள் எல்லாம் தெரிய சொன்னார். இதை போல நாம் முருகன் பிரம்மாவை சிறப்பிடித்தார். முருகன் யாரு? பிரம்மாவை சிறைப்பிடித்தார். இப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒரு வெப்ப காந்தம் ஒரு ரோஜாப்பிலிருந்து வரக்கூடிய மனத்தை அது இழுத்து கவர்ந்து கொள்ளுகின்றது. அப்போ அந்த மனத்தை அந்த கவர்ந்து கொண்ட பின் அதனுடைய மனத்தை வீசி அந்த அலைகளாக செல்லுகின்றது. இப்ப இதை போல நாம் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த நிலைகள் உருவாகின்றது. இதை போல ஒவ்வொரு சந்தர்ப்பம் ஒரு பொருளுடன் ஒரு பொருள் சேர்க்கப்படும் போது ஒவ்வொரு பொருளுடைய தன்மைகள் உருவாகின்றது. இது இயற்கை. இதை போன்ற நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி இன்னைக்கு என்ன செய்யற விஞ்ஞானத்துல எத்தனையோ செடிகளை மாற்றி இருக்கிறோம், எத்தனையோ உடலுடைய மாடு ஆடுகளை இனங்களை மாற்றிருக்கிறோம், இன்னைக்கு செடி கொடிகளுடைய உணர்வுகளை மாற்றிருக்கிறோம். ஆக இந்த இயற்கையை விளையக்கூடிய அத்தனை சக்தியும் இந்த மனித உடலுக்குள் நாம சிருஷ்டிக்கின்ற தான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆக ஒரு உணர்வுக்குள் நாம இப்போ சாதாரணமா நாம ஒருவன் தவறு செய்கிறான் அப்படிங்கிற போது அந்த தவறான உணர்வை நான் எடுக்கின்றேன், அல்லது இப்ப நான் ஒரு பொருளை நான் உருபெற வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அப்ப அந்த எண்ணத்தை நான் சுவாசித்து உயிர் ஏற்பட்ட உடனே பிரம்மம். அப்ப அந்த பிரம்மத்தினுடைய தன்மைகள் என் உடலுக்குள் செல்லுகின்றது பிரணவம். அப்போ என் உடலுக்குள் சென்ற உடனே அதனுடைய நிறைவை கொண்டு நான் செயல்படுத்துகின்றேன். ஆக பிரம்மா உருவாக்குகின்றான் நம் உயிரின் தன்மை இது பிரம்மம். ஆக நாம எண்ணி மனிதன் ஆறாவது அறிவு, நான் இதை சிருஷ்டிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். இந்த உணவின் தன்மை என் உணர்வுக்குள் செலுத்திய உடனே அந்த சந்தர்ப்பத்தை நிகழ்த்தி நான் அதை செயல்படுத்துகின்றேன். ஆக இந்த மனிதன் உருவரும் சக்தி பெற்றவன் என்ற நிலைக்கு அங்க மெய்ஒளியின் தன்மையை இந்த மனிதனுக்கு காட்டினான் தான் முருகா. முருகன் பிரம்மாவை சிறப்பிடித்தான். ஓம் என்ற பிரணவத்தை, பிரணவ மந்திரத்தை சிவனுக்கே ஓவினான். யாரும் முருகன், உடலான சிவன். ஆக இந்த உடலுக்குள் நின்று இந்த ஆறாவது அறிவு இது என்னென்ன பொருள், ஒரு பொருளுடன் ஒரு பொருள் மோதும் போது இப்ப நமது பூமி சுத்துகின்றது, சுத்தும் போது மோதும் போது ஏற்படக்கூடியதான் பிரணவம். இப்ப நாம சுவாசித்து நம் உயிரிலே பட்டு அந்த உணவின் தன்மை நாம ஜீவ அலைகளாக இயங்குவதுதான் பிரணவம் என்ற இந்த தத்துவத்தை உடலான சிவனுக்கு காது வழியே சொல்லுகின்றார். ஆக நாம் சுவாசித்த உணவுடைய நிலைகள் ஒளி அலைகளாக பட்ட பின் இந்த உணவின் தன்மை இந்த செடிகளிலே பட்டு இந்த சிவனுக்கு எழுகின்றான் தாவப்பஞ்சாமி என்று இங்கே கதை எழுதுவார்கள். ஆக நாம் மனித உடலுக்குள் இந்த ஆறாவது தன்மையை தான் சுவாசித்து தான் உயிரிலே பட்டு இந்த உணவின் எண்ணத்தை நாம் மூச்சாக வெளியிட்டு இந்த உணவின் காந்த அலைகளில் பட்டு நம்ம செவிகளிலே பட்டு அந்த ஒளியின் தன்மை கொண்டு நாம காதை பொத்திட்டு நீங்க பேசி பாருங்க, சிந்தனை செய்ய முடியுமோ?
ஆகையினால்தான் சிவனுக்கே ஏவினான். ஆக தன் உணர்வின் எண்ணத்தை தான் சுவாசித்து வெளியிட்ட உணர்வின் தன்னை தன் செவிகள் கொண்டு அந்த உணர்வின் நிலைகளை செயல்படுத்தும் தன்மை இதான் ஆறாவது அறிவு. இந்த உடலவே தகப்பன் ஞானம் இருந்து உடலவே தன் நிலையை அறிந்து தனக்கு வேண்டிய நிலைகளுக்கெல்லாம் பக்குவப்படுத்தும் நிலை பெற்றவன். அதான் சிவனுக்கு ஓகினான் என்ற நிலைக்கு தகப்பன் ஞானின் இப்படியெல்லாம் உண்மையை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதை நாம் புரியல. ஆக முருகன் என்ன செய்தான்? வள்ளி தெய்வானை ரெண்டு மனைவி, கண்ணனுக்கு ரெண்டு மனைவி. நம்ம கண் கண்ணன். ஆக கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவிழி ருக்மணி. ஆனால் கருவில் என்ன செய்ய, ஒருத்தர் படத்தை பார்த்த உடனே தப்பு செய்யறாங்க, கல்லை பார்த்தோன்னா அவங்களுக்கு காமிக்கிறது. அப்ப கருவிழி பட்டோன்னு இதுக்கு பேர் ருக்மணி. ஆனால் அங்கே சண்டை போடுறது வெளியில வரக்கூடிய அலையை இழுத்து எனக்குள் சுவாசிக்க செய்து என் உணர்வுக்குள் செய்த சத்தியபாமா. அவன் சண்டை போடக்கூடிய உணர்வு உண்மையான நிலையை எனக்குள் அந்த உணர்வை இழுத்து உணர்த்துகின்றது சத்தியபாமா. ஆக கண்ணுக்கு ரெண்டு சக்தி. ஆக ஒரு மனைவியா காட்டினான். அதே போல இங்க என்ன செய்யறாங்க, முருகனுக்கு இச்சா சக்தி, கிரியா சக்தி. என்ன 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 இச்சா சக்தி? ஆசைக்கு ஒரு மனைவி, அன்புக்கு ஒரு மனைவி தான் சொல்றான். இச்சா சக்தி கிரியா சக்தின்னு தான் சொல்லுகின்றன தவிர அந்த அவர்கள் சொன்ன பேருண்மையுடைய நிலைகள், அதாவது வள்ளி வலிமை மிக்க சக்தி. நாம் உடலிருந்து வரக்கூடிய ஆறாவது அறிவு. இப்ப நாம் என்ன செய்வோம், வள்ளி எங்க இருக்கிறோம்? தென்னங்காட்டில் காவல் இருக்கின்றது. அப்ப தென்னங்காட்டில் காவல் இருக்கும்போது என்ன ஆகின்றது? தான் விளைவித்து மற்ற குருவிகள் கொத்தி சாப்பிட்டு போகாம அது பாதுகாக்கின்றது. அதே போல இந்த உடலான நிலையை, மனித உடலின் தன்மையை நாம் எத்தனையோ கோடி சரீரம் எடுத்து இந்த தனியான நல்வினையை நமக்குள் சேர்த்திருக்கக்கூடிய நிலையை இது காக்கும் நிலையான. இப்ப தென்னங்காட்டிலே காவல் காத்திருந்து குருவி எப்படி விரட்டுகின்றது, இதை போன்றே நமக்குள் இந்த உடலை வளர்த்து நல்வுணர்வை காக்கக்கூடிய இந்த உணர்வை நாம சுவாசிக்கும் போது நாம் உயிரிழப்பட்டவன் என்ன செய்வது? நாம் எதை சுவாசிக்கின்றோமோ நாம் சுவாசித்த நிலையை உயிரிழப்பட்டவன் தெய்வ ஆணை. நாம் சுவாசித்தது இந்த உடல் என்ன செய்தோ அந்த தெய்வ ஆணை நமக்குள் அது தெய்வம் மாறி அந்த ஆணைப்படித்தான் நாம செயலாக்குகின்றது. இதுதான் வள்ளி தெய்வ ஆணை. அதுல வள்ளி திருமணத்தில் இன்னொன்று காட்டிருக்கிறாங்க. விநாயகர் என்ன செய்கிறாரு?
அண்ணன், இது விநாயகர். ஆக அதிலிருந்து தோன்றிய ஆறாவது அறிவு என்ன செய்யுது? இந்த சக்தி. இந்த ஆறாவது அறிவான சக்தியை தான் இந்த விநாயகர் என்ன செய்யறாங்க? இந்த காப்பாற்றும் அலைகளாக இருந்து இந்த சக்தி நீ கல்யாணம் செய்து கொள், உன்னை காத்துக் கொள்ளக்கூடிய உணர்வா இதை எடுத்துக்கொள் என்று உடல் வந்து அந்த சக்தியை காற்று வந்து வள்ளி திருமணத்தில் சுத்தமா காட்டுறாங்க. பச்சையாக காற்று அதை உணர்ந்து கொள்வார் யாரும் இல்லை.
அதே இந்த உடலின் தன்மையை அப்படி பாகம் பாகமா பிரிச்சு தெளிவான நிலைகள் காட்டியிருக்கிறார்கள். ஆகையினாலே இதை போல நாம் இந்த ஆறாவது அறிவின் தன்மை நாம் பிரம்மாவை சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றது. ஆகவே ஆதிசங்கரர் கோலமா மகரிஷின் உடல்ல இருந்து நம்மளுக்கு காட்டியது போல அத்வைதம், நாம் காட்டில் இருக்கக்கூடிய நல்ல உணர்வுகளை நல்லதை நாம் சுவாசிச்சு இந்த சுவாசித்தின் தன்மை நமக்கு பிரம்மமாக்கி பிரணவமாக்கி நமக்கு அந்த தெய்வ நிலைகள் பெறச் செய்வதுதான் அந்த ஆதிசங்கருடைய தத்துவம். ஆக நமக்குள் துவைதம், நமக்குள் அந்த துவைதம் என்பது ஒளி சரீரம். அந்த மெய்ஞானியுடைய உணவை நமக்குள் எடுத்து நம் உயிராத்மாவை துவைதம் ஒளி சரீரமாக மாற்றும் இந்த நிலை. ஆகையினாலே நாம் ஒவ்வொருவரும் இந்த ஆதிசங்கருடைய தத்துவத்தை நாம் பெறுவதற்கு நான் முன்னேறுவரிலும் எதற்காக வேண்டி வர சொன்னேன் என்றால், அந்த மெய்ஞானியுடைய அறிவொளியை இன்று நான் ஜெபத்திலிருந்து உங்களுக்குள் பதிவு செய்திருக்கின்றேன். இந்த பதிவின் தன்மையை நீங்கள் இனி வளர்த்துக் கொள்வதில் தான் இருக்கின்றது. மனிதனா பிறப்பது மிக மிக அபூர்வம். இதிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் உலகம் அதை எப்படி எந்த நிமிஷத்திலேயும் அலைகள் தவறிவிட்டால் மனிதனுடைய உணர்வு அலைகளை கம்ப்ளீட்டா இன்னைக்கு நம்முடைய சிந்தனையே இன்னைக்கு ரேடியோ அலைகள் போயிட்டாலும் பரவாயில்ல, நாம எந்தெந்த டிவியிலிருந்து நிலைகள் கேட்டோமோ இந்த உணர்வை நாம சுவாசிச்சு உயிரிலே அந்த அதிர்வுகள் ரேசர் கதிர் இயக்கத்தை அன்னைக்கு ரேடியோ டிவி அலைகளுடன் கலந்து விட்டால் போதும், நாம வீட்டில் இருந்த மாணிக்கு நம்ம சிந்தனை இழந்து விடுவோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு விஞ்ஞான நிலைகள் நட்சத்திர போர் என்ற முறைகளுக்கு ஒவ்வொரு விஞ்ஞானியும் கொண்டு போய்விட்டான். இன்னைக்கு அணுகுண்டுகளையும் மற்றவர்களையும் இப்ப தகர்த்தெறிகின்றான். ஆனால் நீங்க எந்த வகையிலும் தகர்த்திருந்தாலும் இன்னைக்கு பூமிக்குள் தரைக்கடியில வெடித்திருந்தாலும் இந்த விஷத்தின் தன்மை நீருக்குள் கலந்து இந்த விஷத்தின் தன்மை பூமிக்குள் படர்ந்து கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை போன்று நாம் பூமிக்கு வெளியிலே விட்டு அவங்க வெளியிட்டிருந்தாலும் இந்த உணரும் சத்து அந்த நாம பூமியை சுத்தி இந்த ஓசான் தரை என்று சொல்லுகின்றார்களே, இந்த பூமி நாம் முதல்ல நம்மளுக்கு பாதுகாப்பதற்கு சூரியனிலிருந்து வரக்கூடிய, அதாவது அல்ட்ரா என்னமோ இங்கிலீஷ்ல சொல்றாங்க, அது வாயில வரமாட்டேங்குது. அந்த இதை வந்து இதை எதிர்த்து அது வெளி எப்படி சூரியன் தனக்குள் அது வெளிப்படுத்தும் அலைகளின் விஷத்தன்மை எல்லாம் வெளியில ஒதுக்கிவிட்டு தனக்குள் உணர்வின் தன்மை தான் ஒளியா மாற்றி எடுத்துக் கொள்கின்றதோ அதை போன்று அது வெளிப்படுத்தும் இந்த விஷத்தன்மைகள் பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டு அது மற்ற கோள்களோடு உறப்பும்போது நமது பூமி அங்கு ஊடுருவி செல்லுகின்றது. ஆனால் ஊடுருவி செய்யும் போது இது சுத்தும் நிலைகளிலே இதில் ஏற்படும் காந்தத்தாலே அது அந்த விஷத்தன்மையுடைய நிலைகள் மாய்த்து அது பகுதி உள்ளே சென்று பகுதி வெளியிலே செல்லுகின்றது. ஆக இது ஓடும் சுழற்சி நிலைகளிலே இது சுழற்றும் நிலையில பகுதி உள்ளே வந்தாலும் பகுதி வெளியிலே செல்வதை மீண்டும் அந்த சூரியனுடைய காந்த அலைகள் இந்த விஷத்தின் தன்மையை நாம் எப்படி பூமிக்குள் காந்த அலைகள் மற்ற தாவர இன சத்தை வளர்த்துக் கொள்கின்றதோ இதே மாதிரி பிரபஞ்சத்தில் அந்த காந்த அலைகள் இந்த விஷத்தின் தன்மை ஒடுங்குவதெல்லாம் அதை மாற்றி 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 அதை இழுத்து வைத்துக் கொள்கின்றது. அப்பொழுதுதான் இந்த பூமிக்கு இந்த விஷத்தின் தன்மை வராதபடி அந்த விஷத்தின் தன்மை அலைகள் வர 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 அந்த காந்த அலைகள் கவர்ந்து பெரிய அடுக்காக வைத்திருக்கின்றது. ஆக சூரியனுக்குள் அது வெளிப்படுத்தும் போது அலைகளாக மாற்றி தான் வெளிப்படுத்தும் மற்றதை மாற்றிவிட்டு தன் ஒளியின் சுடராக மாற்றுவது போன்று அதே அலைகள் நாம பூமியினுடைய நிலைகள் வந்தவுடனே இதனுடைய தன்மைகள் நாம் வேற மற்ற விஷமான பெரும் பாறைகளோ மற்ற அலைகளோ இந்த ஓசான் தரைக்குள் வந்துவிட்டால் அந்த விஷமான தன்மை இது கரைத்து அதை அலைகளாக மாற்றி பெரும் பெரும் பாறைகளையும் மற்ற விஷத்தன்மையை அவரோடு விஷம் தனக்குள் கவர்ந்து கொள்கின்றது. பெரும் பாறைகளாக ஊடுருவி மற்ற இதுகள் அதாவது ஜீவனற்ற நிலைகள் பல பொருள்களாக உருவாகி இந்த விஷத்தின் தன்மை விண்ணிலே விண்கற்கள் எத்தனையோ பெரிய பெரிய மலைகளாக உருவாகின்றது. அப்ப அந்த ஓசான் தரைக்கு மத்தியில் வந்தவுடனே இந்த விஷ அலைகள் அதை கரைத்து நமக்கு ஒன்றும் ஆபத்து இழைக்காத நிலைகள் இருக்கின்றது. இது இன்று விஞ்ஞானிகள் சொல்வது ஓசான் தரை, அன்று விஞ்ஞானிகள் சொல்வது ஓங்கார காளி. நாம் பூமி சுழலும் போது ஏற்படக்கூடிய அந்த வெப்ப காந்தத்தை நிலைகள் கொண்டு அந்த திரையின் தன்மையை தனக்குள் இந்த விஷத்தின் தன்மையை அங்கு நிறுத்தி அதை அந்த விஷத்தின் ஆற்றலுடைய நிலையை வெளிப்படுத்தி அது காலியாக நின்று நமக்குள் அது பெரும் பெரும் பாறைகள் வந்தாலும் அது அந்த அசுரர்களை அழித்து நம்மை ரட்சிக்கின்ற ஓங்கார காளி அசுரர்களை அழித்து நம்மை ரட்சிக்கின்றார் என்ற பேருண்மையுடைய நிலைகள் அன்று சொன்னார்கள். ஆகவே இதையெல்லாம் நமது பூமியுடைய தத்துவத்தை அந்த விஞ்ஞானிகள் சொன்னார்கள். இந்த விஞ்ஞானிகள் சில இதுகளை சொல்லுகின்றோம். இந்த விஷத்தின் தன்மை கொண்டு இந்த விஷத்தால் இன்னைக்கு அணு கதிரியக்க பொறிகளை அதை இதை தடுத்து நிறுத்தியுடனே இன்னைக்கு விஷ அலைகள் பெரும் பகுதி இன்னைக்கு விண்ணிலே ஏவப்பட்ட இவங்க பரிசித்து பார்த்த அந்த அணுவுடைய சக்திகள் அந்த மேலே பறந்து நம்ம பூமிக்குள்ளும் வந்து கொண்டு இந்த பூமியே நச்சுத்தன்மையாகிற நிலைமையோடு மட்டுமல்லாதபடி இன்னைக்கு பிரபஞ்சமே இன்னைக்கு நச்சுத்தன்மையாக மாறக்கூடிய நிலை வந்துவிட்டது. நாம் இந்த பிரபஞ்சத்துக்குள் இனி மனித இனமே அவன் உருவரும் தன்மையை இனி இழக்கும் சக்தி வந்துவிட்டது என்று நாம் சொல்லுகின்றான். சந்திரனிலே சென்று சந்திரனிலிருந்து இன்னைக்கு செவ்வாய்க்கு பக்கத்திலே செவ்வாய்க்கு ஒரு சந்திரன் உண்டு. அந்த செவ்வாயினுடைய சந்திரனிலிருந்து இன்னைக்கு செவ்வாய்க்குள்ளுக்கு இறங்கி அந்த செவ்வாயிலிருந்து பல சக்திகளை நாம் பெற முடியும் என்று ஏன் அங்கே போய் மனிதன் சுவாசிக்க முடியும் என்று சொல்லுகின்றான். நாம சாஸ்திர விதிப்படி இன்னைக்கு முருகனுடைய நிலைகள் எது? முருகனுக்கு வந்து செவ்வாய் செவ்வாய் என்று சொல்வார்கள். ஆக நாம் மனிதனுடைய உணவுடைய நிலைகளுக்கு செவ்வாய்க்கோளிலிருந்து வரக்கூடிய உணவின் அலைகள் தான் ஞானகாரகன். அதாவது ஞானத்தை வெளிப்படுத்தி சொல்லும் நிலைகள் அந்த செவ்வாய்க்கோளிலிருந்து வரக்கூடிய அந்த உணவின் ஆற்றல்கள் தான் அங்கே வருகின்றது. ஆனால் அந்த உணர்வின் அலைகள் பலவாறு கலந்து அந்த உணர்வின் ஆற்றல் கொண்ட நிலைகள் கொண்டுதான் நாம் இந்த மனிதனுடைய நிலைகள் கொண்டு எல்லாவற்றையும் சமைத்து இந்த உணர்வின் ஆற்றலை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த ஞானகாரனுடைய நிலைகளை இந்த விஞ்ஞானிகள் அங்கு ஊடுருவி விட்டால் அந்த விஞ்ஞானத்தின் தன்மை கொண்டு அந்த செவ்வாய்க்கோளுக்குள் இவர்கள் விஷத்தின் தன்மையும் இந்த அணு கதிரியக்கத்தன்மை செலுத்தி விட்டால், அதே போன்று செவ்வாயிலிருந்து வரக்கூடிய நிலைகள் செவ்வாய் சந்திரனுக்குள் செவ்வாய்க்குண்டான அந்த 4 கோள்கள் உண்டு. அந்த 4 கோளுக்குள் இவன் இட்டும் இந்த விஷத்தன்மையுடைய நிலைகள் இதுதான். அதாவது இந்த பேர் வருமா? இதுதான் கதிரியக்கம். அணுக்களுடைய தன்மையை அங்கு செவரோட செய்து அவருடைய நிலைகள் மாற்றிவிட்டால் இந்த பிரபஞ்சம் நமது பூமி சூரியனிலிருந்து நான்காவது அர்க்கன் மூன்றாவது இருக்கின்றது. ஆக அதிலிருந்து வரக்கூடிய தன்மைகள் அனைத்துமே நச்சுத்தன்மையாகி மனிதன் ஆரம்ப கால நிலைகளை எப்படி ஆனானோ அந்த மிருகத்துக்கு ஒத்த நிலைகள் இருந்தானோ அதே போல சிந்தனை குறைந்த நிலைகளுக்கு மனிதனுடைய நிலைகள் மிச்சம் இருக்கக்கூடிய மனிதனுடைய நிலை ஆகிவிடும். ஆக இந்த மனித உருவுடைய நிலைகள் உருமாறும் தன்மை வருகின்றது. அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஆதிசங்கரரும் கோலமா மகரிஷியும் அந்த அரசனுடைய நிலைகள் வந்தாலும் அவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைகள் கொண்டு நாம் அதன் வழிகளை பின்பற்றி நாம் இதை இப்போ இருந்தே நீங்க இதை செயல்படுத்திக் கொள்ளுங்கள். அதை செயல்படுத்திக் கொள்வதற்குத்தான் இன்று ஒருத்தர் வேறு எங்கேயும் நீங்க பூஜிக்க வேண்டியதில்லை. தாய் தகப்பனை நாம் சொன்ன முறைப்படி சூரியனுடைய காந்த சக்தி இருங்கள். தாய் தந்தை நீங்க வணங்குங்கள். அந்த மகர்ஷியின் அருளொளி பெற வேண்டும் என்று இயங்குங்கள். வாரத்தில் ஒரு நாள் கூட்டு குடும்ப தியானம் இருந்துங்கள். மூதாதையை இறந்தவருடைய உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்திலே செலுத்துங்கள். அந்த சப்தரிஷி மண்டலத்திலிருந்து நாம் சொல்லும் முறைப்படி நீங்க எடுங்க. இந்த வித்தின் தன்மையை உங்களுக்குள் கிடைக்கச் செய்வதற்கு எத்தனை வழிகள் உங்களுக்கு வகுத்துக் கொடுக்கின்றோம். இதன் வழிகொண்டு இன்று துரித காலத்துக்குள் 96க்குள் நீங்க இதை செயல்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் நம்புங்கள். ஆக இந்த மந்திரம் யந்திரம் யாகங்கள் மற்ற நிலைகள் அதையெல்லாம் செய்ய செய்ய இதனை செய்து நீங்க நிவர்த்தியாகும் என்றால் நாம் இன்னும் எங்கேயோ சொல்லுகின்றோம். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நீங்க மீள்வதற்கு இந்த விஞ்ஞான உலகத்திலே கம்ப்யூட்டர் அலை என்ற நிலையை கொண்டு நாம் இதற்கு முன்னாடி இந்த கம்ப்யூட்டர் அலைகளுக்கு பெயர் கிடையாது. இன்னைக்கு நாம் எந்தெந்த ரேடியோ டிவிகளை நாம் கேட்டோமோ இந்த உணர்வின் நிலைகள் மனித உடலுக்குள் சென்று இதை விளைய வைத்து இந்த உணர்வின் நிலையை நாம் பேசும் பேச்சு, நாம் எடுத்துக்கொண்ட சாமர்த்தியமான இந்த உணர்வுகள், மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட சூட்சம உணர்வுகள், மனிதன் மூளைக்குள் எடுத்து மனிதன் மூளை என்று சொல்லுகின்றார்களே, இவை அனைத்துமே சூரியனிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் தனக்குள் கவர்ந்து கொண்டது. அதைத்தான் வடிகட்டும் நிலைகள் கொண்டு சில எந்திர தனைகள் கொண்டு அவன் என்ன செய்கிறான், அந்த சிறிகன் தயார் பண்ணுகின்றான். ஆக ஒவ்வொரு உணர்வின் ஆற்றலை கொண்டு அதே எலக்ட்ரானிக் நிலைகள் கொண்டு இந்த எந்திரங்களை அவன் குவிக்கப்படும் போது மனித உணர்வுக்குள் சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வின் அலைகள் பதிகின்றது. ஆக எலக்ட்ரானிக்குடன் கலந்த உடனே அது எந்தெந்த உணர்வின் தன்மை இதே மண்ணிலே விளைந்ததைத்தான் அதை தனக்குள் எடுத்து இது சிலிகன்களாக தொடர்கின்றான். ஆக அது தொடர்ந்து கொண்ட நிலைகள் இந்த மனித உணர்வுடைய நிலைகளை தனக்குள் இழுத்துக் கொள்கின்றது. அதே காந்த அலையுடன் தொடர்பு கொள்ளும் போது எந்த அலையோ எது நிலைகளான இருக்கப்படும் போது இன்று நாம் பல தல விடைகளை பார்க்கின்றோம். இனி அதனுடைய அந்த கம்ப்யூட்டருடைய நிலைகள் இனி நாளுக்கு நாள் மனிதனுடைய உணர்வுகள் இந்த நச்சுத்தன்மைகள் பாய்ந்து அதே உணர்வுடைய சிந்தனையை நமக்குள் எடுத்துக்கொண்டால் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு எங்கிருந்தாலும் சரி அவங்க சுவிட்சை போட்டான்னா நாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடும் நிலை வந்து.